வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அரசியல் பேசுவோம் இந்த டாபிக்ல, கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேச போறோம் இந்த டாபிக்ல. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி அசாம்ல பார்த்தீங்கன்னா அசோம் கான பரிஷத் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு. எப்படி அப்பார்ட் ஃப்ரம் காங்கிரஸ் பிஜேபி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு ஒரு கட்சி இருக்குங்களா, அதே மாதிரி ஒரு கட்சி இந்த ஏஜிபி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏஜிபி கட்சியோட உள்துறை ஹோம் மினிஸ்டரா இருந்தவர் பாத்தீங்கன்னா பிருகு குமார் புக்கான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாரு ஹோம் மினிஸ்டரா இந்த கட்சி மூலமா. அவர் பாத்தீங்கன்னா 2006ல வந்து இறந்துட்டாருங்க. இப்ப அவரோட ஒரே மகள் 28 வயசே ஆன ஒரே மகள் உப்பாஷா பூகன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல இருக்கிற ரெண்டாவது மாடி வந்து கீழே குதிச்சு இறந்து போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட தான் தனியா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க அம்மா ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளார சமைக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல உள்ள ரெண்டாவது மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்துட்டாங்க. ரொம்ப நேரமா வந்து யாருமே பார்க்கல, அவங்க விழுந்ததும் கவனிக்கவும் இல்லை. ஸோ கடைசியில் அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்த உடனே டாக்டர் பார்த்துட்டு இல்லைங்க அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேஸை முடிக்கிறாங்க. சரி, இறந்துட்டாங்க, ஓகே, இறந்ததுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான், இறப்புங்கிறது பெரிய விஷயம் தான். ஆனா நீ வந்து இந்த விஷயத்த வந்து ஒரு டாபிக்கா ஏன்டா மோகன் பேசுற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த அவங்க இறந்ததுக்கு பின்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்டை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப். இப்ப நம்ம அந்த ட்விஸ்ட் வருவோம். இந்த இறந்த பெண்மணியான உப்பாஷா பூகன் இருக்காங்க பாத்தீங்கன்னா, இவங்க பாத்தீங்கன்னா இப்ப அசாம ஆண்டுகிட்டு இருக்க தற்போதைய பிஜேபி கவர்மெண்டோட சிஎம் ஹிமாந்தா பிஸ்வா சர்மா அவர்களை வந்து ஏகப்பட்ட தடவை வந்து இந்த பெண் வந்து விமர்சிச்சிருக்காங்க. ஸோ இவங்க விமர்சிச்சது மட்டும் இல்லாம 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த உபாஷா பூகன் இறக்குறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜங்கிள் ராஜை கூப்பிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க இவர் மேல. ஜங்கிள் ராஜ்னா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஸ்டேட்ல சட்ட ஒழுங்கு மீறி சட்ட விரோதமான சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு கையாளாகாத ஒரு கவர்மெண்ட் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா, சட்ட ஒழுங்கு மீறி வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா, அந்த கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான ஒரு விஷயம் தான் பாத்தீங்கன்னா ஜங்கிள் ராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஜங்கிள் ராஜை கூப்பிட்டு இவங்க வந்து இந்த சிஎம் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அசாமோட நிறைய வளத்தையும் அசாமோல இருக்கிற சில நிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து அபகரிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது, இவர் கண்டுக்க மாட்டாரு, இவருக்கு வந்து அதுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 2026 எலெக்ஷன்ல வந்து இவரை எதிர்த்து நிக்கிறதுக்கான ப்ராசஸ் எல்லாம் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பெண்மணி பாத்தீங்கன்னா இவரை நான் எதிர்த்து நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான்ஸ் எல்லாம் வந்து போட்டு நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. இந்த நிலைமையில தான் பாத்தீங்கன்னா இவங்க வந்து மொட்டை மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்ததாக, சூசைட் பண்ணிக்கிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் போலீஸ் வந்து வெறும் ஒரே நாள்ல விசாரணை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னா இவங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு, இவங்க வந்து மென்டலி டிசார்டர், அதனால இவங்க வந்து கீழே குதிச்சு செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடிக்கிறாங்க. இதை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் இருந்துச்சுங்க. அது எப்படிங்க ஒரு பெண் வந்து ஸ்ட்ராங்கா 2026ல ஒரு சிஎம் எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி யோசிக்கிற ஒரு பெண், ஒரு அது 28 வயசே ஆன ஒரு பெண், அது மட்டும் இல்லாம 10 நாளைக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா ஜங்கிள் ராஜ் வந்து கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா கேஸ்ல, இவங்க வந்து 2006ல அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அப்பா இறந்த துக்கம் தாங்க முடியாம இவங்க பல வருஷமா வந்து மென்டலி டிசார்டரா தான் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு மனநலம் குன்றிய ஆளா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேஸ்ல வந்து சொல்றாங்க. இன்னொரு டெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் கழிச்சு பிஜேபி கவர்மெண்ட்டும் இந்த ஏஜிபி, அதாவது அசாம் கான பரிஷத், உபாஷா பூகனோட அப்பா தான் வந்து இந்த கட்சிக்கான ஃபவுண்டர். இப்ப இந்த ரெண்டு கட்சி வந்து இவங்க இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த நாளே பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு வந்து அலையன்ஸ் பேசியிருக்காங்க. கூட்டணி உறுதி வேற ஆயிடுச்சு. ஸோ இது எப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு திங்கிங். அந்த கட்சியோட இப்போதைக்கு ஏஜிபி கட்சியோட லீடர் அட்டுல் போரா வந்து இவங்க இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இரங்கல் தெரிவிச்சது இல்லாம இப்போதைக்கு பிஜேபியோட ஒரு கூட்டணியும் போட்டிருக்காரு பஞ்சாயத்து எலெக்ஷன்ல. ஸோ எப்படிங்க அது சாத்தியமா இருக்கும்? ஒரு கட்சியில இருக்கிற ஒரு முக்கியமான பெண் வந்து இந்த பிஜேபி எதிர்க்கிறாங்க, ஆனா அந்த கட்சி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கூட்டணி போடுது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு தற்கொலையா சூசைடா இருக்காது அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேங்க. பார்த்துக்கிட்டு இருக்க கேட்டுக்கிட்டு இருக்க அந்த மக்களாகிய நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? இது சூசைடா தான் இருக்குமா இல்ல கொலையா இருக்குமா? அதாவது அந்த கேஸை வந்து கொஞ்ச நாளாவே நடத்திருக்கலாம், நடத்தி விசாரிச்சா இது பண்ணிக்கலாம். ஆனா ஒரே நாள்ல கேஸை மூடிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, மனம் நல்லா குன்றி கீழே குதிச்சு சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாடு எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில. அதிகாரம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளால வாழ முடியும், அதிகாரத்துல உள்ள மக்கள் மட்டும்தான் இந்த நாட்டுல வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த கேஸ் காட்டுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ பார்த்துட்டு இருக்க மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த விஷயம் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன், படித்தேன். கொஞ்சம் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் இருந்துச்சு. கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு. ஏதோ அசாம் தானடா, அது எதுக்குடா நீங்க ரொம்ப ஃபீல் பண்ற அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அசாம்ல நடந்த விஷயம் தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு, உங்க மாவட்டத்துல நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப நாள் ஆகாது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசுவோம். ஏன்னா தொடர்ந்து ரெண்டு விஷயமும் அரசியல் விஷயமா பேசியிருக்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அரசியல் வந்து இப்போதைக்கு நமக்கு தேவைதாங்க. ஏன்னா அரசியல்ல பல விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ மேலும் இதே மாதிரி ஏதாவது முக்கியமான அரசியல் விஷயம் இருந்தால் கண்டிப்பா பேசுவோம். ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் MOHAN. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம்.